அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 3 கற்கண்டு மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் சொல்லக்கூடிய இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்த எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை வந்து 247 எழுத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? 247 எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்கள் வந்து 12, மெய் எழுத்துக்கள் வந்து 18. இந்த 12ம் 18ம் சேர்ந்த எழுத்துக்கள் 30 எழுத்துக்களை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? இந்த முதல் எழுத்துக்கள் தான் வந்து பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தோன்றக்கூடிய எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஓகேங்களா?